Hi friends, welcome to Meena'sMenu. இந்த மார்கழி முழுவதும் தினம் ஒரு திருப்பாவை கோலம், விஷ்ணு ஸ்தல புராணம், சிவஸ்தல புராணம் அனைத்தையும் சொல்லி வருகிறோம். அவற்றை அனைத்தையும் பார்த்து உங்கள் கமெண்ட்டுகளை பதிவிடவும். கைத்தல நீரே கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போடு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை, மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த, முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இபமாகி. அக்குற மகளுடன், அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
திருப்பாவை 18ஆம் பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தா மரக்கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
திவ்ய தேச வரலாற்றில் நேற்று நாம் பார்த்த திருத்தலம் திருப்பாடகம் அருள்மிகு பாண்டவ தூத பெருமாள் திருக்கோவிலுங்க. இன்னைக்கு நாம் செல்ல இருக்கிற திருத்தலம் திரு எவ்வுள், திருவள்ளூர் தாங்க. அருள்மிகு வீரராகவ பெருமாள் திருக்கோயில். மூலவர் வீரராகவ பெருமாள், எவ்வுள் கிடந்தான் வைத்திய வீரராகவர். தாயார் கனகவல்லி தாயார் வசுமதி. வாங்க இந்த கோவிலோட வரலாற்றை பார்த்துடலாம். தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் 22இல் இது 17வது திவ்ய தேசம். 108 திவ்ய தேசங்களில் இது 59வது திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் 12 பாசுரங்கள் பாடியுள்ளார். முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்துரைத்த புனிதன் பூவை வண்ணன் அண்ணல் புண்ணியன் விண்ணவர்கோன் தனியன் சேயன் தானொருவன் ஆகிலும் தன்னடியார்க்கு இனியன் எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழிங்க. வடலூர் ஸ்ரீராமலிங்க சுவாமிகள் என்ற வள்ளலார் வீரராகவர் போற்றி பஞ்சகம் என்று 5 பாடல்களை தாம் இயற்றிய 5ஆம் திருமுறையில் பாடியுள்ளார். என்னன்னு பார்த்துடலாமா? தன்னமர் மதிப்போல் சாந்தத் தழைத்த சத்துவனே போற்றி, வண்ண மாமணியே போற்றி, மண்மன்ன தேவா போற்றி, அண்ணலே எவ்வுளூரில் அமர்ந்தருள் ஆதி போற்றி, விண்ணவர் முதல்வா போற்றி, வீரராகவனே போற்றி, பாண்டவர் தூதனாக பழித்தருள் பரனே போற்றி, நீண்டவன் என்ன வேதம் நிகழ்த்துமா நிதியே போற்றி, தோன்றல் இல்லாமல் ஓங்குஞ் ஜோதி நல் விளக்கே போற்றி, வேண்டவர் எவ்வுளூர் வாழ் வீரராகவனே போற்றி, மேதினி புறக்கும் வேந்தர் வீரலாம் நினதே போற்றி, கோதிலா மனத்தே நின்று குலாவிய கோவே போற்றி, ஓதிய எவ்வுளூரில் உறைந்தருள் புரிவாய் போற்றி, வேதியன் தன்னை ஈன்ற வீரராகவனே போற்றி, இளங்கொடிதனை கொண்டேகும் ராவணன் தன்னை அழித்த கலங்கமில் விபிடனர்க்கு கனவரசளித்தாய் போற்றி, துலங்கு மாதவத்தோர் உற்ற துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி, விலங்கு நல் எவ்வுளூர் வாழ் வீரராகவனே போற்றி.
அற்புத திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி. பொற்புரு திகிரி சங்கு பொருந்துகை புனிதா போற்றி. வற்புறு பிணி தீர்த்தென்னை மகிழ்வித்த வரதா போற்றி. வெற்புயிர் எவ்வுளூர் வாழ் வீரராகவனே போற்றி. இப்பாடலில் வரும் திரு எவ்வுள் தான் திருவள்ளூர் எனப்படுகிறது. இங்குள்ள ரித பாபநாசினி தீர்த்தம் என்ற குளம் மிகவும் சிறப்புடையது. ஹிருதாபாஹரணி என்றும் இது கூறப்படுகிறது. இத்திருக்குளத்தை பார்த்தாலோ தொட்டாலோ நீராடினாலோ மனதில் ஏற்படும் அனைத்து வேதனைகளும் தீரும் அளவிற்கு புனிதமானது. மனதில் நினைக்கும் பாவங்களை கூட போக்க வல்லது. கங்கை நதிக்கு நிகரானது. இதயத்தில் உள்ள பாவங்களையும் போக்கக்கூடியது. சிவபெருமான் தட்சனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் இந்த தீர்த்தக்கரையில் நீங்கியது. இதனால் தீர்த்தக்கரையில் சிவன் கோயில் உள்ளது. மார்க்கண்டேய புராணத்தில் இத்திவ்ய தேசம் பற்றி கூறப்பட்டுள்ளது. மிகவும் பழமையான திவ்ய தேசம். திருக்கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. 10 ஏக்கர் பரப்பளவில் 2 பிரகாரங்களை கொண்டுள்ள கோயில் இக்கோயில். இத்தல பெருமாள் புஜங்க சயனத்தில் விஜயகோடி விமானத்தின் கீழ் காட்சி கொடுக்கிறார். பெருமாள் தனது வலது திருக்கையை சாலிஹோத்திர முனிவர் தலைமீது வைத்து நான்முகனுக்கு உபதேசிக்கும் திருக்கோலத்தில் ஞான முத்திரையோடு 15 அடி நீளத்திலும் 5 அடி உயரத்திலும் காட்சியளிக்கிறார். மூலவருக்கு சந்தன தைலத்தில் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. லட்சுமி நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் சன்னதிகள் இங்கு சிறப்பானவை. இத்தலத்தை பற்றி ஒரு வரலாறு இருக்குங்க. சாலிஹோத்திரர் என்ற முனிவர் இக்கோயில் அருகில் உள்ள குளக்கரையில் ஒரு வருடம் தவம் இருந்தார். தை மாதம் தனது பூஜைகளை முடித்துவிட்டு தன் உணவிற்கான மாவை சுவாமிக்கு நிவேதனம் செய்துவிட்டு சுவாமிக்குரிய பாகத்தை எடுத்து வைத்தார். அப்போது வயதான அந்தணர் ஒருவர் வந்து அதை தான் சாப்பிட கேட்டார். முனிவரும் கொடுத்து விட்டார். கிழவர் பசி இன்னும் தீரவில்லை என்று முனிவருக்குரிய பங்கையும் கேட்க அவரும் கொடுத்து விட்டார். முனிவர் மறுபடியும் தவத்தில் ஆழ்ந்தார். ஒரு வருடம் கழிந்தது. அன்று சுவாமிக்கு நிவேதனம் செய்த பின் அதை பெற விருந்தாளி யாராவது வருவாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதே கிழவர் வந்தார். மாவு கேட்க முனிவரும் அவரிடம் கொடுத்தார். உண்ட பின் அந்த கிழவர் எவ்வுள் என்று கேட்டார். அதாவது எங்கே படுப்பது என்று கேட்டார். முனிவரும் தன் இடத்தையே இவ்விடம் படுத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
மறுகணம் என்ன ஆச்சரியம்! கிழவர் வடிவத்தில் வந்த பெருமாள் சயன திருக்கோலத்தில் முனிவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரங்களை கேட்கச் சொன்னார். முனிவர் அல்லவா, அவர் தனக்காக எதையும் கேட்கவில்லை. பெருமாளிடம், தாங்கள் இங்கேயே எழுந்தருளியிருக்க வேண்டும். தங்களை தரிசிக்கும் பக்தர்களுக்கு அவர்களது பிரச்சனைகள், நோய்களை தீர்த்து வைக்க வேண்டும் என்று வேண்டினார். பெருமாளும் அதற்கு சம்மதித்தார். இத்தலத்தின் சிறப்புகளாக 3 அமாவாசைகளுக்கு தொடர்ந்து வந்து பெருமாளிடம் வேண்டிக் கொண்டால் தீராத வியாதிகள் தீருமாங்க. வயிற்று வலி, கை கால்களில் வலி, காய்ச்சல் குணமாகுமாங்க. திருமணம் ஆக வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடக்குமாம். புத்திர பாக்கியம் வேண்டிக் கொண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்குமாம். திருக்கோயில் அலுவலகத்தில் மட்டுமே கிடைக்கும் பப்ளி துப்பட்டி, அதாவது மேல் வஸ்திரம், அங்கி ஆகியவற்றை வாங்கி பெருமாளுக்கு சேர்க்கலாமுங்க. இந்த அங்கி வெளியில் கிடைக்காதான். உடலில் நோய் தீர வேண்டிக் கொள்பவர்கள் வெள்ளியால் ஆன உருவத்தகடுகளை செய்து சமர்ப்பிக்கிறார்கள். உடலில் உள்ள மரு கட்டி மறைய கோயில் குளத்தில் பால், வெல்லம் ஆகியவற்றை பக்தர்கள் கரைக்கிறார்கள். கோயில் மண்டபத்தில் உப்பு, மிளகு ஆகியவற்றை சமர்ப்பிக்கிறார்கள். நோயுற்றவர்கள், வயதானவர்கள், மனதளவில் பாதிக்கப்பட்டவர்கள், மன பீதி உள்ளவர்கள், மரண பயத்தில் உள்ளவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாம வரிகளை தினமும் பாராயணம் செய்தால் அந்த பயங்களிலிருந்து விடுபடலாம். அச்சுதானந்தா கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நச்சேந்தி சகலா ரோகா சத்தியம் சத்தியம் வதாம் யகம் ஆர்த்தா விஷண்ணா சிதிலாசா பீதா கோரேஷு சவ்யதிஷு வர்த்தமானா சங்கீத நாராயண சப்த மாத்திரம் விமுக்தது கா சுகினோ பவந்து. இந்த வரிகளோட பொருள் வந்துட்டு, அச்சுதா, அனந்தா, கோவிந்தா என்ற மகாவிஷ்ணுவின் திருப்பெயர்களை உள்ளம் நெகிழ உச்சரிப்பவர்களுடைய எல்லா நோய்களும் விரைவில் அவர்களை விட்டு விலகும். மனநோய்களால் பாதிக்கப்பட்டவர்களும், துக்கத்தில் ஆழ்ந்தவர்களும், பய உணர்வு கொண்டவர்களும், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் இவ்வாறு நாராயணனின் திருப்பெயர்களை மனமுருகி சொல்லிக்கொண்டே இருந்தால் எல்லாவித உபாதைகளிலிருந்தும் விடுபட்டு நலம் பெறுவார்களாம்ங்க. மூணே வார்த்தை சொல்லிடலாமா? அச்சுதா, அனந்தா, கோவிந்தா.
நாளைக்கு இன்னொரு திருத்தலத்துக்கு போயிட்டு வரலாங்க.
ஓம் நம சிவாய. இந்த மார்கழி மாதம் நாம் நம் பெருமான் ஈசன் கோவில் கொண்டுள்ள தலங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் தொண்டை நாட்டு தலமான திருக்கச்சூர் கச்சபேஸ்வரர் ஆலயத்தினை பற்றி இப்போது பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் தேவார திருப்பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் கூரைவில்லை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் கூரைவில்லை. கண்ணில் நல்லகுதோறும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. கண்ணில் நல்லகுதோறும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். சென்னை செங்கல்பட்டு மார்க்கத்தில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவிலிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த கோவில். இக்கோவில் ஊரின் நடுவே 1 ஏக்கர் பரப்பளவில் மொட்டை கோபுரத்துடன் 2 பிரகாரங்களுடன் உள்ளது. இறைவன் சுயம்பு மூர்த்தியான கச்சபேஸ்வரர் சிறிய பானத்தோடு காட்சி கொடுக்கிறார். அஞ்சனாட்சி அம்மை தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் புரிகின்றாள். சுந்தரர் அமுதுண்ட 16 கால் மண்டபத் தூண்களில் கூர்ம கல்கி அவதாரங்கள், காளிங்க நர்த்தனம், ஊர்துவ தாண்டவம், அனுமந்த வாகனம், ஆதிசேஷன், துர்க்கை போன்ற சிற்பங்களை காணலாம். அமுத தியாகேசர் மண்டபத்தில் ஒரு தூணில் கூர்ம வழிபாடு செய்யும் சிற்பம் இருக்கிறது. இக்கோயிலை தரிசித்துவிட்டு குன்றின் மேல் அமர்ந்துள்ள ஈசனை வழிபட வேண்டும். ஆலக்கோயிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆலயம் இது. படிகளில் இறங்கி நீர் எடுக்கும் வகையில் நடைபாதை கிணறு இருக்கிறது. சண்டேஸ்வரர் 4 முகங்களோடு கோஷ பிரம்மாவுக்கு எதிரே காட்சி தருகிறார். மேற்கு நோக்கிய சன்னதியில் அம்பாள் நின்ற திருக்கோலத்திலும் மேற்கு பார்த்த நிலையில் மருந்தீஸ்வரரின் சன்னதியும் அமைந்துள்ளது. கோமுகம் மாறியுள்ளது. ஆலக்கோயிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தில் தியாகராஜருக்கு திருவிழா 9 நாள் தட்சிணாமூர்த்தியாக சனகாதி முனிவர்களுக்கு சின்முத்திரை உபதேச ஐதீகம் நடைபெறுகிறது.
மலைக்கோவிலில் மாசியில் திருவிழா 9ஆம் நாள் நம்பி ஆரூரருக்கு ஈசன் இறந்து விருந்திட்ட திருநாள். இந்த ஔஷத மலையில்தான் மருந்தீஸ்வரர் வாசம் செய்கிறார். அஸ்வினி தேவர்களுக்கு அறியாமை இருளை அகற்றிய அன்னை கொலுவிருக்கும் கோவில். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைய ஆலகால விஷம் எழுந்தது. அதை சிவபெருமான் உண்டு நஞ்சை தொண்டையில் நிறுத்தினார். மந்திரகிரி அமிழ்ந்தது. திருமால் ஆமை வடிவெடுத்து அதை தன் முதுகில் தாங்கி மேலெழும்ப செய்தார். அமுதம் திரண்டு வர ஆலமுண்டவரை தியானித்தார். அமுதம் வெளிப்பட்டது. திருமால் ஆமை வடிவில், அதாவது கச்சபம் வடிவில் தியானித்ததால் ஈசன் கச்சபேஸ்வரர் ஆனார். ஊரும் கச்சபலூர் ஆயிற்று. நாளடைவில் மக்கள் நாவில் மருவி கச்சூர் ஆகிவிட்டது. ஆலமுண்டவர் அமர்ந்த கோவில் ஆலக்கோவிலாயிற்று. விருந்திட்ட ஈசர் என்ற பெயர் வந்த விதத்தை பார்ப்போம். திருக்கழுக்குன்றத்தில் சில காலம் தங்கி வேதபுரீஸ்வரரை வழிபட்டு திருக்கச்சூர் வந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆலக்கோயில் இறைவனை வணங்கி பதிகம் பாடி கோயிலுக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் இளைப்பாறினார். அருகில் உள்ள ஏரிக்காற்று வீசியும் உஷ்ணம் தணியவில்லை. உணவு கொண்டு வரும் அடியார்களை காணோம். சுந்தரரை பசி வருத்தியது. பொறுப்பாரா ஈசன்? தோழரின் பசிப்பிணி தீர்க்க ஏழை அந்தணர் வடிவில் வந்தார். கையில் திருவோடு, மேனியெங்கும் திருநீறு. வெளியூரோ? பசியால் துவண்டிருக்கிறீரே, நான் போய் உணவு யாசித்து வருகிறேன். அதற்குள் அப்பால் போய்விடாமல் இப்பாலே அமர்ந்திரும் என்று கூறி இல்லம்தோறும் பவதி பிக்ஷாந்தேகி என்று குரல் கொடுத்தார். சரியான உச்சி வெயிலில் பாதம் பொரிய நடந்தார். கிடைத்த அமுதையும் காய்கனிகளையும் சுந்தரர் முன்வைத்து பசி அடங்கும்படி சாப்பிடுவீர் என்றார். ஆஹா, முன்பின் தெரியாத எனக்காக யாசகம் பெற்ற வள்ளல் குணமுடையவரே, என் ஈசனுக்குத்தான் இப்படிப்பட்ட பெருங்கருணை உண்டென்று இதுவரை எண்ணியிருந்தேன். பிரதிநிதியாக உங்களை போன்றவர்களையும் படைத்து மகிழ்ந்திருக்கிறார் என்று பாராட்டி வணங்கி உணவை பெற்றுக்கொண்டார். ஒருமுறை நாரதர் அஸ்வினி தேவர்களிடம் பலை அதிபலை என்ற மூலிகைகளை இந்த ஔஷதகிரியில் தேடி எடுத்து வருமாறு பணித்தார். அவர்களும் தேடி அலைந்து களைத்தனர். திரிலோக சஞ்சாரி அங்கு வந்து, சூரியகுமாரர்களே, இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசன் திருநாமம் மருந்தீஸ்வரர், அம்பாளின் திருநாமம் அந்தக நிவாரணி அம்மை, இருள் நீக்கி தாயார். இருவரையும் வழிபடாமல் தேடினால் மூலிகை எப்படி கிடைக்கும் என்றார் பிரம்மபுத்திரர். அதன் பிறகு இருவரும் உமா மகேஸ்வரரை பிரார்த்திக்க மூலிகைகள் கண்ணில் பட்டன.
எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றனர். ஒன்று தூக்கம் வராமல் இருக்கவும், மற்றொன்று பசி எடுக்காமல் இருக்கவுமான மூலிகைகள். இதை மந்திர ரூபமாக ராம லக்ஷ்மணர்களுக்கு விஸ்வாமித்திரர் போதித்திருக்கிறார். விருந்திட்ட வரதரும் மருந்தீஸ்வரரும் தவிர இத்தலத்தில் யாசித்த ஈசர் மேற்கில் சிறு ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். அங்கும் சித்திரையில் பெருவிழா நடைபெறுகிறது. இந்த கோவில் மலைக்கோவிலுக்கும் ஆலக்கோவிலுக்கும் இடையில் உள்ளது. அருகில் கருக்கடி விநாயகரும் சிறப்பாக அருள் புரிகிறார். கச்சூர் ஆலய கோவிலுக்குள் அன்பர் நீடும் கனத்தூய நேயமே என ராமலிங்க சுவாமிகள் பாடிய ஈசனை நாமும் போற்றி புகழினை பெறுவோமாக. நாளை வேறொரு சிவ ஆலயத்தை காண்போம். திருச்சிற்றம்பலம்.